குற்றாலத்து பக்கத்துல ஒரு பெரிய அரண்மனைங்க, யாருமே பார்க்காத மாதிரி ஒரு அரண்மனை பாருங்க. குற்றாலத்தில் தண்ணி எப்படி விழுது இங்கேருந்து பார்த்தா தெரியும். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல 6000 ஸ்கொயர் ஃபீட் வீடு மட்டும் 7 சென்ட் இடத்துல எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கப்பல் மாதிரி வீடு, தரமான வீடு. இந்த மாதிரி லொக்கேஷனில் கிடைக்கிறது வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான வீடு. வாங்க, எத்தனை ரூம் இருக்குன்னு எண்ண முடியல, தலைலாம் சுத்துது. அப்படி உள்ள போனாலே எல்லாம் பெரிய பெரிய ரூமு, ஃபஸ்ட்டு கிளாஸாக இருக்குது. இங்கே வந்து லொக்கேஷன் எல்லாம் பாருங்க, அரண்டு வருவீங்க. அவ்வளோ சைடு மலை. குற்றாலத்தில் ஒரு வியூ பாயிண்டோட வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீடு 100 மடங்கு செட் ஆகும் எல்லாத்துக்கும். அரண்மனை வீடுன்னு சொல்லப்படாது, அரண்மனை வீடு எப்படி இருக்கு பாருங்க. கிரானைட்டு எல்லாமே மெட்டீரியல் எல்லாம் ஹை குவாலிட்டிங்க. ஆத்து மண்ணில் கட்டப்பட்ட வீடு யாருக்கு கிடைக்குன்னு பார்ப்போம். ஒரு எத்தனை ரூம் இருக்குன்னு என்ன இல்லை, பெட்ரூம்லாம் 7 பெட்ரூம் இருக்குது. நிறைய ரூமை நான் காட்டலை, உண்மையை சொல்ல போனால் எவ்வளோ தான் காட்ட முடியும். கிச்சனுக்குள்ளேயே ஸ்டோர் ரூமு, ஒரு அற்புதமாக மேலே தூக்கி சென்டிங் அடிச்சிருக்காங்க. பெரிய பெரிய எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம், அது போக ட்ரெஸ்ஸிங் ரூம், எல்லா பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமெல்லாம் காட்டலைங்க தம்பி, நிறையா விஷயத்த காட்டலை. வந்து பாருங்கள், ரேட்டு தெரியும்னா கால் பண்ணுங்க. ஓனர் ரேட்டை பதிவு பண்ணப்படான்னு சொல்லிட்டாங்க. மேலையும் பாருங்க, சுத்தமான காற்று, குற்றால காற்று.